Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பவரை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு தோசை சாப்பிட்டாவே போதுங்க, வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். மதியம் வரைக்கும் நம்மளுக்கு பசியே எடுக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கம்பு சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நீங்கள் புழுங்கல் அரிசி, அப்படி இல்லைன்னா இட்லி அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு பாசிப்பருப்பு ரெண்டுமே நம்ம சேர்க்குறோங்க. கால் கப் அளவுக்கு ராகி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கால் கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கெட்டி அவல், லேஸ் அவல், சிகப்பு அவல் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்க சரியாக சாப்பிடாத சமயங்களில் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செஞ்சு கொடுங்க. ஒன்று சாப்பிட்டாலும் நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. நல்லா வந்து இம்யூனிட்டி பவரும் நல்லா வந்து அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா அலசி எடுத்துகிட்டு தண்ணி சேர்த்து நம்ம ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். நான் வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. நம்மளுக்கு எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு பேட்சாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் கிரைண்டரில் போடுறதுனால ஒரே பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு சட்னி வந்து நான் வந்து கொத்தமல்லி சட்னி தாங்க செஞ்சுருந்தேன். ரெண்டுக்கும் காம்பினேஷன் வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு விருப்பமான சட்னி வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாங்க. வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சட்னி ரெசிபி கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த சட்னி வேணுமோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மூடி போட்டு நம்ம நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நம்ம நல்லா வந்து அப்படியே விட்டுட்டோம்னா மாவு வந்து நம்மளுக்கு நல்லா பொங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், மாவு வந்து நம்மளுக்கு நல்லா பொங்கி வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், கல் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிட்டு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க.
இந்த தோசை வந்து ரெண்டுலேருந்து மூணு சாப்பிட்டிங்கனாவே வயிறு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். பசி வந்து நம்மளுக்கு எடுக்காதுங்க மதியம் வரைக்குமே. அதனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா சிவந்து வந்ததும் நம்ம எடுத்து பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.